ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு நிச்சயமாக இந்த இடத்திலே நாங்கள் வழங்கி வைக்க வேண்டும். தற்சமயம் இந்த வழங்கி வைக்கின்ற பாராட்டுக்குரியவர் திருவாளர் ராதா மகாராஜ் அவர்கள். புலம்பெயர் தேசத்திலே கனடா நாட்டிலே வாழ்ந்தாலும் எமது ஆலயத்திலே ஆன்மீக இணைப்பாளராக சேவையாற்றி கொண்டிருக்கின்றார் கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக. அவருக்குரிய இந்த வாழ்த்தை நாங்கள் ஒரு பெரிய சபையிலே வழங்க வேண்டும் என்று எண்ணி எதிர்பார்த்திருந்தோம். தற்சமயம் இந்த ஆண்டு அவர் வர முடியவில்லை, தை மாதத்துக்கு பின் வர இருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கான பாராட்டு இன்றைக்கு உலகமெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிரோ சேவிஸ் அவர்களுடைய உரிமையாளர், அது மட்டுமல்லாது NDTV Lanka அங்குசதாரி ஆன்மீக தொலைக்காட்சி ஊடாக இன்றைய தினம் எல்லா இடமும் இங்கே ஒளிபெருக்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, இந்த தொலைக்காட்சி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவருக்கான பாராட்டு இப்போது வழங்கி வைக்க இருக்கின்றோம். அந்த பாராட்டு வாழ்த்தி வழங்கும் பாராட்டு ஸ்ரீ சபரீசன் ஐயப்பன் ஆலயம், திருநாவற்குளம், வவுனியா. எமது ஆலய உற்சவ நிகழ்வுகளுக்கு நீண்ட ஆண்டு காலமாக NDTV Lanka தொலைக்காட்சி மற்றும் அங்குசதாரி ஆன்மீக தொலைக்காட்சி ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக உலகறிய செய்து இன்றும் எமது ஆலய வளர்ச்சிக்கு எம்மோடு பயணித்து வருகின்ற நிரோ சேவிஸ் கனடா நிறுவன உரிமையாளர் மற்றும் ஸ்தாபகர்கள் திருவாளர் ராதா மகாராஜ் அவர்களுக்கு வாழ்த்தி வழங்குகின்ற வாழ்த்துப்பா. என் திசைக்கும் மிளிரூட்டும் ஒளிக்கலையாம் ஏணி போல் உயர்ந்திட்ட அலைவரிசை தொலைக்காட்சி தனில் ஆன்மீகமும் பரப்புகின்ற அங்குசதாரி வளர்ந்துவிட்ட சொற்பன காலத்தில் நீர்வீர் புகழ் காணும் கனடா நாட்டு இளவரசனாய் நிரோசேவிஸ் வழிநடத்தும் ஆளுமையானவனாய் உள்ளம் உருகி உயிரோட்டமாய் வீற்றிருக்கும் எமது சபரீசன் ஐயப்பன் ஆலயத்தில் தொடர்ந்து ஆண்டுகள் தொடரும் உங்கள் ஆன்மீக பணியில் இப்பணி போற்றவே நாம் வாழ்த்துகின்றோம். இப்பணி போற்றவே நாம் வாழ்த்துகின்றோம். எப்போதும் எம்மோடு இணைந்திருக்க, எப்போதும் எம்மோடு இணைந்திருக்க திருவாளர் ராதா மகாராஜ் ஐயா அவர்களுக்கான சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் சிறப்புடன் வாழ வாழ்த்துகின்றோம். வாழ்த்துபவர்கள் ஆலயத்தினுடைய சுவாமிமார்கள், குருசுவாமிமார்கள், அடியார்கள், ஸ்ரீ சிதம்பரலட்சுமி திவாகர குருக்கள். எங்களுடைய சார்பிலே, சுவாமிமார்கள் சார்பிலே ராதா மகாராஜையா அவர்களுக்கான வாழ்த்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டு வழங்கி வைக்கின்றோம். ஆகவே மென்மேலும் ஆலய பணியோடும் அவருடைய சகலவிதமான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல சபரிகிரிவாச மணிகண்டநாதன் ஐயனுடைய திருவடிகளை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களுக்கான கௌரவத்தையும் இப்போது கையிலே வழங்கி வைக்கின்றோம்.
உங்கள் இல்லங்களில் மற்றும் நிறுவனங்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நிரோ சர்வீஸ் ஐஎன்சி கனடா. அனைத்து வகையான event management service, party service, home and outdoor decorations, street festival organising, painting service, Christmas and new year decoration, அனைத்து விஷேட நிகழ்வுகளுக்குமான கேட்டரிங் சர்வீஸ் மற்றும் அசத்தலான கேக் வகைகள் ஆகியவற்றை சிறந்த முறையில் பெற்றுக்கொள்ள 14 வருட கால அனுபவமிக்க ஒரே நிறுவனம் நிரோ சர்வீஸ் ஐஎன்சி கனடா. தொடர்புகளுக்கு ராதா மகாராஜ் 416-206-7145. Email niroserviceinc@gmail.com. Website www.niroservice.ca.